நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை கிராமப்புறங்களில் வசிக்கும் ஆதரவற்ற கைம்பெண்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வாதார உதவிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கலங்கரை விளக்கம் என்ற ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்துகிறது. கிராமத்து மக்கள் ஆடுகள் வளர்ப்பில் அதிகம் ஆர்வம் காட்டினார்கள். அதை அடிப்படையாக கொண்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை கலங்கரை விளக்கம் என்ற திட்டத்தின் அடிப்படையில் தலா ஒவ்வொருவருக்கும் 2 ஆடுகளை வழங்க திட்டமிட்டுள்ளது. அவர்கள் அந்த 2 ஆடுகளை 6 மாதங்களில் வளர்ப்பார்கள். அந்த ஆடுகள் ஈனும் குட்டிகளை அவர்கள் வைத்துக்கொண்டு தாய் ஆடுகளை மீண்டும் அறக்கட்டளைக்கு திருப்பி கொடுப்பார்கள். அந்த தாய் ஆடுகள் மீண்டும் இன்னொரு பயனாளிக்கு கொடுக்கப்படும். இதன் மூலம் ஒவ்வொரு பயனாளியும் 6 மாதத்தில் 4 ஆடுகளுக்கு சொந்தக்காரராவார். அவர்களுக்கு 20,000 மதிப்பிலான பொருட்கள் ஆடுகளாக கிடைத்துவிடும். இந்த திட்டத்தின் மூலம் பயனடையக்கூடிய ஆதரவற்ற முதியோர்கள், கைம்பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம்.
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் கசனம்பட்டி கிராமம் குரும்பபட்டி மேற்கு தெருவில் குடியிருக்கோம் சார். எங்கள் அப்பா சுப்பிரமணி, இது எங்கள் அம்மா வந்து சுப்புத்தாயி.
என் மகன் ராஜா கண்ணன், நீங்கள் உதவி 2 கால் ஊனமுற்ற என் மகனுக்கு
என்னால் முடிஞ்ச உதவி எங்களுக்கு பண்ணு சார்.
இந்த ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தீங்கன்னா உதவி தொகையாக இருக்குங்க.
நேற்று
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளி, கணவனால் கைவிடப்பட்டவங்க, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, இவங்களுக்கெல்லாம் கற்பகம் விருட்சகம் அறக்கட்டளை இதில் இருந்து உதவி பண்றாங்க. நான் ராஜகண்ணன்றேன், 2 கால் ஊனம் எனக்கு. நான் டிவியில் யூடியூப்ல பார்த்தேன். ஒரு அக்கா அவங்களுக்கு வந்து மாவு மிஷினும் இன்னொரு அக்கா அவங்களுக்கு வந்து 2 ஆடு வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
விடு விடு, ஒன்றும் பரவாயில்ல.
இன்னைக்கு எனக்கு 2 ஆடு வாங்கி கொடுத்துருக்காங்க. கடவுள் வந்து நேரடியாக வர மாட்டாங்க, மனித உருவத்தில் தான் வருவாங்க. சீனிவாசன், கிசான், ஜெகதீஸ்வரன், பாக்கிமுத்து, மதன்குமார், மதுரை பிள்ளை, கார்த்திகேயன், சக்திவேல், அஜித்குமார், தினேஷ் ரெட்டி, தீபம், தினேஷ் ராமதாஸ், சிவகுமார் தாமோதரன் அவர் அனைவருக்கும் நன்றி.
வணக்கம்
மேலும் மேலும் அறக்கட்டளை வந்து உயர்ந்து நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.